இன்றைக்கி நாம் எந்த படத்தோட கதையை பார்க்க போனோம்னா, படத்தோட ஆரம்பத்தை வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வந்து காட்டுறாங்க. அதில் அஞ்சாவது மாடியில் வந்து ஒரு பொண்ணு வந்து இருக்காங்க. அந்த பொண்ணோட வீட்டு என்னென்னா வந்து மேல் மாடியிலேருந்து தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்குது. உடனே போய் அங்கே உள்ள அப்பார்ட்மெண்ட் ஓனர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி என் மாடியிலேருந்து தண்ணி லீக் ஆகுது, யாராவது அனுப்புங்க, ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி சரி நாங்கள் அனுப்புகிறோம் அனுப்புகிறோம் இப்போ ரிப்பேர் பண்ணுறோம், யாரோட நாங்கள் கொஞ்ச நாள் அனுப்பிடுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க இவங்களுக்கு அந்த வாட்டர் வந்து லீக் ஆகிற வந்து பொறுக்க முடியாமல் இவன் நானே போய் ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லி ஸ்க்ரூ ட்ரைவராக எடுத்துகிட்டு மேலே போகிறாங்க. மேலே ஆறாவது மாடி பார்த்தா வந்து அப்படியே அனாதையாக வந்து கிடக்குது, யாருமே யூஸ் பண்ணாத மாதிரி. உடனே இவங்க அந்த பூட்டெல்லாம் உடச்சிட்டு வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் ஃப்ளோரில் வந்து போகிறாங்க. ஃப்ளோரில் போனதுக்கப்புறம் வந்து ஒரு வீட்டை வந்து அங்கே தண்ணி ஒழுகிற சத்தம் வந்து கேட்குது. உடனே அந்த வீட்டை திறந்துட்டு வந்து போகிறாங்க. திறந்து போனதுக்கப்புறம் ஒரு குரல் வந்துக்குது, யார் அங்கே இருக்கா, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. இவங்களும் கதவை திறந்துட்டு உள்ளே போனால் வந்து ஒரு பொண்ணு அவங்க குழந்தையும் வந்து பாத் டப்பில் வந்து குளிச்சிட்ருக்காங்க. குளிச்சுட்டு இருக்கும்போது அவங்க திரும்ப திரும்ப பார்த்தா வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பேய் பேயானே அவங்க சொல்கிறாங்க வந்து இன்னும் நாலு நாள் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னோடனே வந்து அந்த அம்மா வந்து பார்த்துட்டு வந்து பயந்துட்டு வந்து ஓடியாந்துறாங்க. நாலு நாள் வந்து எனக்கு பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. நாலாவது நாள் வந்து சாயங்காலம் வந்து அவங்க வந்து பாத்ரூமில் வந்து பல் விளக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாத் டப்பில் வந்து அந்த அவங்க பார்த்த அம்மாவும் பொண்ணும் வந்து வந்து இவங்களை வந்து பிச்சு வந்து போட்டுருது. உடனே வந்து இறந்த அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்து ஃபோன் பண்ணி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கிளம்பி வந்து வராங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து கிளம்பி வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்களோட பெரிய பொண்ணோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்களும் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் நீங்கள் தங்கணும், நான் ஒரு கேஸ் விஷயமா வந்திருக்கேன், அந்த கேஸுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டை நிறைய கொலைங்க வந்து ரொம்ப கொடூரமாக முறையில் வந்து நடந்திருக்கு, ஆனால் அதெல்லாம் வந்து யார் பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. உடனே சரி ஓகே வாங்க தங்கலாம்னு சொல்லிட்டு இவங்களும் போய் அந்த அப்பார்ட்மெண்ட்டை வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா தங்கச்சி தங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டு வந்து நான் ஒரு இன்வெஸ்டிகேஷன் விஷயமா இருக்குன்னு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஓனரை வந்து நாங்கள் ரெண்டு நாள் வந்து வெளியே போனோம், போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு வந்து அவங்களும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அக்காவும் தங்கச்சி வந்தோன்னா அக்கா வந்து நான் அப்பார்ட்மெண்ட்டே வேலை பார்க்குற மாதிரி வந்து அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்கும்போது என்னென்னா அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் ரூம்காரர் வந்து சொல்கிறாரு, இது மாதிரி அந்த அந்த அஞ்சாம் மாடி வந்து லீக் ஆச்சு, அதே மாதிரி லீக் ஆகுது, இதுக்கு எதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு இவங்களும் இவங்களோட தங்கச்சியும் கிளம்பி போய் வந்து மேலே போய் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டை போய் பார்க்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்டை போய் பார்த்தோன்னே வந்து அந்த பேய் வந்து சொல்லுது, இது மாதிரி வந்து நாலு நாள் தான் அப்படின்னு வந்து நீங்கள்லாம் செத்துருவீங்க அப்படின்னு வந்து சொல்லுது. அதே மாதிரி நாலு நாள் அதை கேட்டோடனே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து உடனே வந்து ரூமுக்கு வந்து ஓடி வந்துடுறாங்க. அப்புறம் இவங்க மேலே பார்த்துட்டு வந்தது ஹவுஸ் ஓனர் அந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் வந்து ஊர்லேருந்து வந்துடுவாங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, அவங்களோட அவங்க வந்து ஆறாம் மாடியில் யாருமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க. அவர் போய் அங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்டை போய் பார்ப்பார். அவருக்கும் வந்து அந்த பேயையும் அந்த பேயோட குழந்தையும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன, அக்காவும் தங்கச்சி அந்த அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட், இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச மந்திரவாதியை போய் கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு வரும்போது வந்து சொல்லுவாங்கன்னா, இங்கே இந்த பேயை வந்து யாராலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து அதோட பொருள் ஏதாவது இருந்தால் அது மூலமாக வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரவாதி வந்து சொல்லிடுறாரு. உடனே அந்த பொண்ணு யார், அந்த பொண்ணு எங்கேருந்து வந்தா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த பொண்ணோட ஊருக்கே வந்து போகிறாங்க. போய் வந்து அந்த பொண்ணு தங்கி இருந்த இடத்துல போய் வந்து அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க, அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா ஒரு ஊரில் வந்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக வந்து இருந்திருக்காங்க. அவங்கள வந்து லவ் பண்ண ஒரு ஏழையை வந்து லவ் பண்ணதுனால அவங்க அம்மா அந்த வீட்டை ஒன்று வந்து திரட்டி விட்டாங்க. அந்த பொண்ணோட பொருளை வந்து ஒரு மாஸ்க் வந்து வந்து அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து வராங்க. வர வழியில் வந்து பார்த்தா பின்னாடியே வந்து ஒரு ட்ரக் வந்து இவங்களை இடிக்க வருது. இவங்க ரெண்டு பேருக்கும் அக்காவுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுது. அவங்க எப்படியோ வந்து தப்பிச்சு வந்து வந்துடுறாங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு. அப்பார்ட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் வந்து அந்த மந்திரவாதியை போய் பார்க்க போகிறாங்க. அந்த மந்திரவாதி வந்து அந்த மாஸ்க்கை மாட்டிட்டு வந்து அந்த பேய்க்கு என்ன நடந்துன்னு சொல்லி பாஸ்ட்டை வந்து பார்க்குறாங்க. அந்த பாஸ்ட்டை பார்த்தா வந்து அந்த பேயையும் அந்த பொண்ணையும் வந்து யாரோ ரெண்டு பேர் வந்து சரமாரியாக வந்து வெட்டி கொடு கொன்று தூக்கி போகிறத வந்து அவர் வந்து பார்க்குறாரு. அப்புறம் அந்த மந்திரவாதியும் கூட்டிகிட்டு வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்பார்ட்மெண்ட் போனதுக்கப்புறம் அந்த ஹவுஸ் ஓனர் ரெண்டு பேர் வந்து மட்டும்தான் இருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க அப்பார்ட்மெண்ட் ஓனரு. இப்போ அக்கா, அக்காவோட ஹஸ்பண்டு, அந்த மந்திரவாதி எல்லாம் சேர்ந்து வந்து அந்த ஆறாவது மாடிக்கு வந்து போகிறாங்க. ஆறாவது மாடிக்கு போனோடனே வந்து எல்லோரும் தனித்தனி ரூம்லாம் வந்து போகிறாங்க. அப்போ அந்த முறை வந்து அந்த மந்திரவாதிக்கு வந்து ஐயோன்னு சொல்லி கத்துறான். பின்னாடியே வந்து அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து பின்னாடியே போய் ஐயோன்னு சொல்லி கத்துறான். அப்புறம் அந்த அக்கா போய் பார்க்குறான். அப்போ பார்த்தா வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்க தான் வந்து மண்டையில் அடித்து வந்து அங்கேருந்து ஓடிடுறாங்க. ஓடி வந்து அங்கே அக்காவையும் அந்த அக்காவோட புருஷன் அந்த மந்திரவாதி எல்லாரையும் அங்கே கட்டி போட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து கீழே போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கெல்லாம் மயக்கம் வந்து தெரிஞ்சு மயக்கம் தெரிஞ்சு வந்து கட்டை வந்து அவுத்துறாங்க. கட்டை அவுத்ததுக்கப்புறம் வந்து அந்த மாஸ்க்கை வச்சு அந்த மந்திரவாதி கிட்ட அவன்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. அப்போ தான் தெரிய வருது அந்த அந்த இறந்து போன அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களே அவரோட புருஷன் தான் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஓனராக வந்து இருக்கிறது வந்து தெரிய வருது. அவனும் வந்து இப்போ பொண்டாட்டியாக இருக்கவன் வந்து கள்ள தொடர்பில் வந்து இருந்திருக்காங்க. இதை வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்ததா அப்போ வந்து அந்த பொண்ணையும் அந்த அஞ்சு வயசு குழந்தையும் வந்து வெட்டி வந்து கொன்னுறாங்க. அதுவும் நாலு நாள் டார்ச்சர் பண்ணி வந்து கொன்று இருக்காங்க. இதனால தான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறவங்க வந்து நாலு நாளாக இறந்துட்டாங்கன்னு சொல்லி தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பாடியை வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து ஒழிச்சிருக்காங்க ஒழிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ இருக்கார்ல, அப்போ அந்த அக்காவும் அந்த அக்காவோட புருஷன் அப்புறம் தங்கச்சியும் வந்து அங்கே தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாரும் வந்து அந்த பாடி எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்காங்க. இந்த சமயத்தில் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ரெண்டு பேரும் வந்து இவங்க எல்லாரையும் வந்து அடித்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்காட்டி வந்து அந்த பாடி எங்கே இருக்குன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சோடனே வந்து அந்த அக்கா அந்த அம்மாவும் பொண்ணு ரெண்டு பேரும் வந்து சாந்தி ஆத்மா வந்து சாந்தி ஆயிரும். இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் ரெண்டு பேரையும் வந்து கண்டந்தமாக வந்து பாடியை பிச்சு வந்து ரெண்டு பேரையும் வந்து கொன்னுரும். இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.